வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தவமுறையும் அறநெறியும் பற்ற பற்ற தருக்கென்ற தன்முனைப்பு குன்றி போகும். பவவினைகள் புதிது எழா முன்னம் செய்த பதிவுகளும் மறைந்து மெய்ப்பொருள் காணும். சிவநிலையை சீவனிலே உணர்ந்து கொண்டால் சிறுமை தரும் மனமயக்க மாயை ஏது? எவரெனினும் இவ்வழியாலன்றி உய்ய ஏது வழி வேறுலகில் எண்ணிப்பாரீர். வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நித்திய அனித்திய நிலை மறவாத ஒத்த உயர்வில் உலகை நோக்கும் தத்துவ ஞானம், தவத்தின் வலிமை, சுத்தமாய் ரத்தம் சுழலும் ஆரோக்கியம், உத்தம வாழ்விற்கு உகந்த நற்செல்வம், எத்தகைய உயிரின் துன்பமும் போக்கும் சித்தமும் செயலில் கடமை உணர்வும் இத்தனையும் பெற்று இனிதே வாழ்வோம் என்ற உயர்ந்த சங்கற்பத்தோடு நாளொரு நற்சிந்தனையில் இன்று பெருந்தகை. அளவுக்கு மீறி ஒருவர் உன்னிடம் மரியாதை காட்டுவாரேயானால் உங்கள் இருவரில் எவரிடமோ தவறு இருக்கின்றது என்றுதான் பொருள். ஒன்று, அவன் அப்பாவியாக இருந்து உன்னை ஏதோ அதிக ஆற்றல் உள்ள மனிதனாக கற்பித்து கொண்டிருக்க வேண்டும். அல்லது உன் நயவஞ்சகமான வேடமும் நடிப்பும் அவனை ஏமாற்றியிருக்க வேண்டும். அல்லது அவன் உன்னிடமிருந்து சலுகையையோ லாபத்தையோ அளவுக்கு மீறி பெற திட்டமிட்டு கொண்டிருக்க வேண்டும். பிறரை ஏமாற்றாமல் வாழ்பவன் ஒரு நல்ல மனிதன். பிறரிடம் ஏமாறாமல் வாழ்பவன் ஒரு அறிவாளி. பிறர் ஏமாற்றுகின்றார்கள் என தெளிவாக உணர்ந்தும் அதை தெரிந்து கொள்ளாதது போல் நடித்து இயன்ற அளவிலும் பாதகமில்லாத முறையிலும் விட்டு கொடுத்து இருவரும் நலம் பெற காண்பவன் ஒரு பெருந்தகை. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் இறை உணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களே கூறி மறைவிளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளி விளக்காய் வளம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். அன்புடன் சீதா செந்தில்குமார்.